ಹಾತ್ರೆಗೆ ನಮಸ್ಕಾರ ನೀನು ಒಂಜಿ ಹರಿಯಲಿ ಚಿಕನ್ ಐಕ್ ಮಂತ್ಗಾಲೆ ಐಕೆ ಬೊಡಿತ್ತಿನ ಸಾಮಾನೇನು ಬಣ್ಣವಂಗೆ ಮುಕ್ಕಾಲು ಕೆಜಿದ ಚಿಕನ್ಗೆತ್ತೊಂದು ಚಿಕನ್ ಮುಕ್ಕಾಲು ಕೆಜಿ ದಾತಿಯೊಂದು ಗಿಂಜಿ ಗಿಂಜಿ ಪೀಸ್ ಮಂತ್ಕಿತ್ತನು ಅಂತ ಕೊತ್ತಂಬರಿ ಸೊಪ್ಪು ಆಯಿಡ್ಬೇಕು ಅಂತೆ ಪುದೀನ ಉಂಡು ಪುದೀನ ಸೊಪ್ಪು ಇಡ್ಬೇಕು ಒಂದು ಕಾಯಿ ಮಿಂಚಿ ಸೂಂಟಿ ಒಂಗೆ ಬೆರೆದಾತಿ ಗಾತ್ರದಾತಿ ಇಡ್ಬೇಕಾ ಕಲ್ಲುಲಿಕ್ಕೆ ತಿಂದ ರೀತಿ ನೀರುಳ್ಳಿ ಬಕ್ಕ ಪಾಟ್ರಿಗೆ ಮುಕ್ಕಲ್ಲಿ ರಸ இந்த முன்னா பூரா கடைது கணப்பூர பாட் பதினீனா காய் மஞ்சு சுண்டி பூரா பாட் கலை மசூரை மொத்த பாடுவோம் ஏன்னாக்கு மற்ற கடைனாக மத்த ஏன்த்தி தரசம் பாடோந்துள்ளே இந்த கடைதாத்து நக்கித்த மிக்ஸ் மக்கோழியூ அது கடைனாகூரு நீர் பாடோடனா இந்த லைமன் ஜூஸு வஞ்சி லிம்புதான் வஞ்சி லிம்பு பாடுன்னுக்கு ருச்சிக்கு தக்க வஞ்சி ஸ்பூனு உப்பு பாடி அக்கா மொசரு கூட பாடுவீர் அண்ட் ரச பாட் மொசரு பாண்ட நசி ஆப்பண்ட் மாச அண்ட ட்ரையே மற்ற முஸ்து போட்டு டம் தான் மிச்ச குடிலே குட்லி ஆப்பிண்டு மட்டும் கொஞ்சம் பத்து நிமிஷ உப்புடந்து ரெட்டி நீரு கட் மாதிரி கே துண்டு வந்து தாரை எண்ணெய் பாட் நீருலாம் வந்து இந்த சிக்கன் பாடெல்லாம் ரெண்டு நீர் மாதிரி

ಮತ್ತೆ ಎಣ್ಣೆಲ್ಲ ಒಂದು ಮುಚ್ಚು ಕಡಿಮೆ ಒಂದು ಮುಸ್ತು ಎಣ್ಣೆ ಲಗ್ಗಿ ಮತ್ತೆ ನೆಚ್ಚನೆ ಎಣ್ಣೆ ಬಿಟ್ಕೊಂಡು ತವಿಗೆ ಅವ್ರಿಗೆ ಮಾಡ್ತಾರೆ ಈಗ ಮತ್ತೆ ಅಡುಗೆ ಮುಚ್ಚಿ ಬೇಕಾಗ ನೀರು ಬಡಕೊಂಡ್ಕೊಂಡು ಗಂಟೆ ನೀರು ಮತ್ತೆ ಬುತ್ಕೊತೆ முச்சோடந்து உள்நடவ நீர் சாப்பிட்டாய் அந்த அது நீர் ஆகும் இப்போ மட்டும் ஆகும் அது பையெல்லாம் வைத்தேன் கேஸ் பண்ண ஓராரி சிம்பல் ரெசிபி அரியல கிட்டம் இது அரியலி கிட்டன் பண்ணி அப்படி ராகி தோசை டப்பா டொமெட்டோத ரூ ఇంకా తిందే భారీ శోక అక్క కూడా రీతి గివేదే ఇష్ట అన్న లైక్ షేరు కమెంటు సబ్స్క్రైబ్ అనికే థ్యాంక్ యూ